தனக்கென சரி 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 ஓகே. ஊடகத்துறையில் தனக்கென தனி முத்திரையை பதித்த பத்மஸ்ரீ சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய 89வது பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய இல்லத்தில் வந்து நினைவஞ்சலி, அவருடைய புகழை போற்றும் வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக இன்னைக்கு இங்கு வந்து மரியாதை செலுத்த வந்திருக்கோம். பெருமை என்றால் எல்லா தளங்களிலும், கல்வி தளம் மற்றும் ஊடகம் தளம் மற்றும் தனது சமுதாயத்திற்கு அவர் ஆற்றிய அரும்பெரும் பணி, ஆன்மீகம் மற்றும் விளையாட்டு ஆகிய அனைத்து தளங்களிலும் முத்திரை பதித்த ஒரு மாமனிதர். குறிப்பாக தென்காசிக்கு எப்போ போனீங்கன்னாலும் அந்த காசி விஸ்வநாதர் ராஜகோபுரம் அவருடைய புகழை என்றென்றும் பெருமையுடன் பேசி கொண்டிருக்கும். அதுபோல எத்தனை கிராமங்கள்ல இருந்து யார் வந்து கோயிலை சீர்படுத்தணும்னு சொன்னாலும் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் குறைஞ்சது ஒரு 1000 கோயில்களை சீர்படுத்திய பெருமையுடையவர். வலதுகரம் தருவது இடதுகரத்துக்கு தெரியக்கூடாதுன்ற அளவுக்கு அவருடைய ஆன்மீக பணிகள் இருந்தது. அதே போல தினத்தந்தி இன்னைக்கு வந்து இந்தியாவிலே அதிக சர்க்குலேஷன் உள்ள பத்திரிகை என்ற ஒரு உன்னத நிலைக்கு வெர்னாகுலர் லாங்குவேஜஸில் இன்றும் கூட அந்த உன்னத நிலையை கடந்த 30 ஆண்டுகளாக தக்க வைத்து கொண்டு இருக்கிறது என்றால் அதற்கு அவர் சிபா ஆதித்தனார் அவர்கள் விதைத்த விதையை அவர் வந்து மரமாக்கி தோப்பாக்கி மிகப்பெரிய உன்னத சக்தியாக இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அவருடைய புதல்வன் திரு பாலசுப்ரமணிய ஆதித்தன் அவர்கள் அதை அடுத்த தளத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதே போல தந்தி டிவி, மாலை மலர், ராணி, ராணிமுத்து, இது மாதிரி எண்ணற்ற ஊடகங்களை நின்று நிலை பெற வைத்தவர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள். அதே போல இன்னைக்கும் கூட இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனில் 10 ஆண்டுகள் தொடர்ந்து தலைவராக இருந்த ஒரே மனிதர், ஒரே இந்தியர் அவர்தான். அதே போல் இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் அசோசியேஷனில் மிகப்பெரிய விருதை பெற்ற ஒரே இந்தியர் என்ற புகழ் பெற்றவர் சிவந்தி ஆதித்தனார். இன்னைக்கும் கூட வாலிபால் விளையாடுறவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சிவந்தி ஆதித்தனார் புகழை என்றென்றும் நினைத்து கொண்டிருப்பார்கள். இன்னும் தென் தமிழகத்தில் குறிப்பாக வந்து அவ்வளோ பேர் இன்னும் வாலிபாலில் இன்ட்ரெஸ்ட் எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு வித்திட்டவர் சிவந்தி ஆதித்தனார். அதோட புரட்சி தலைவருடனும் புரட்சி தலைவி அம்மாவுடனும் அவர் வைத்திருந்த நல்லுறவு பல நேரங்களில் எந்த நேரத்தில் ஈவன் எதிர்கட்சியாக இருந்தப்போ கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்திகளுக்கு எந்த விதமான ஸ்பேஸ் ரிடக்ஷனும் இல்லாமல் முக்கியத்துவம் தந்து வெளியிட்டது தினத்தந்தி மற்றும் அவங்க ஊடகங்கள். சிவந்தி ஆதித்தனார் எத்தனை நாள் வந்து பர்சனலாக எனக்கு அவருடைய உறவு மிக நல்ல உறவாக இருந்தது. ஒரு ஆலோசகராக அவருடைய நிறுவனங்களுக்கு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். அவங்களுடைய தொழில் முனைப்பு எப்படி வந்து ஊடகம் மட்டும் இல்லாமல் சன் பேப்பர் போன்ற பல நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் எல்லாத்தையும் கட்டி ஆண்டு ஒரு கட்டமைப்புகளை கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய தொழில் முனைவர் அவர். தமிழக தொழில் முனைவர்களில் மிக முக்கியமான ஒரு மனிதர் நான் நம்புகிறேன். 10,000 கோடிக்கு மேலே இன்றைக்கி டேர்ன் ஓவர் எடுக்கக்கூடிய நிலையில் ஒரு நிறுவனத்தை கட்டமைத்து வளர்த்து 30 ஆண்டுகளுக்கு மேலே அதற்கு நீரூற்றி இன்னைக்கு அசைக்க முடியாத ஆலமரமாக தினத்தந்தி குழுமம் உருவாக்கி வைத்திருக்கிற போரிய தொழில் முனைவோராக அவரை பார்க்குறேன்னா, இது போல எல்லா தளங்களையும் முத்திரை பதித்த அந்த மாமனிதருக்கு மரியாதை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம். நன்றி. ஓகே, போலாமா சார்? இன்று தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வந்தவர்களில் மிக புகழ்மிக்க ஒரு மனிதராக, தொழில் முனைவோராக, விளையாட்டு ஊக்குவிப்போராக மற்றும் கல்வி வேந்தராக இன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணா சிவந்தி ஆதித்தனார் அவர்களுக்கு அவருடைய பெருமையை பல தலைமுறைகள் நினைத்து பார்க்கும் அளவுக்கு தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு அவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்பதை ஆழமாக அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறோம். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி ஏர்போர்ட்டு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கொண்டு வர அளவுக்கு இன்னைக்கு வந்து எக்ஸ்பான்ஷன் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதற்கு வித்திட்டவர் சிவந்தி ஆதித்தனார் தான். அந்த டயத்தில் வந்து யாரும் வந்து தூத்துக்குடியில் ஏர்போர்ட்டான்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டத்தில் அதை எடுத்து கொண்டு வந்து இன்னைக்கு அந்த இடம் எக்ஸ்பேண்ட் ஆகி மதுரையை தாண்டி வரும்ன்ற நம்பிக்கை இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு, விமான நிலையத்துக்கு சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் பேரை வைக்க வேண்டும். அது அவருக்கு ஆற்றுகிற பெருமை இல்லை, அந்த தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு ஒரு தகுதி படைத்தவர் பேரை வைக்கிறது தூத்துக்குடி ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னல் மேப்பில் வந்து கொண்டு வரும்னு நம்புகிறோம். அந்த கோரிக்கையை மத்திய அரசாங்கத்துக்கு உங்கள் மூலமாக வைக்கிறதுல பெருமை அடைகிறோம். சரி, thanks. Thanks. முதல்ல அந்த எக்ஸ்பான்ஷனுக்கு முழு முயற்சி.